ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பர் டேஸ்ட்டான mushroom semi gravy தான் செய்ய போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. நான் இப்போ வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். இது சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு இல்லை நமக்கு சப்பாத்தியில் ரோல் பண்ணி பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் மஷ்ரூமை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து கசூரி மேத்தி, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை எடுத்துருக்கேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, வரமிளகா, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கல்பாசி எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. சிக்கன் கிரேவி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சிக்கன் மட்டனில் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணால், கீ ரோஸ்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான். நம்ம வந்து அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் 2 சேர்த்துருக்குறேன். மஷ்ரூம் வந்து 200 கிராம் பேக்கெட்டு, ஒரு பேக்கெட்டில் இருக்கிற மஷ்ரூம் தான் நான் வந்து கட் பண்ணி கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கட்டும். அடுத்தது அதுக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் பேஸ்ட்டாக போடாமல் ஒரு 3 பல்லு பூண்டும் ஒரு சின்ன துண்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து தட்டி எடுத்து அதையும் சேர்த்துருக்குறேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக போடுறதுனால அதோடய வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு ஏற்கனவே காரம் வந்து நம்ம வறுத்து பொடிச்சோம் பாருங்கள், அதில் எல்லா காரமும் இருக்குது. ஆனாலும் நான் வந்து கொஞ்சம் காஷ்மீரி சில்லி கலருக்காக சேர்க்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லாவே வதக்கிக்கலாம். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. அடுத்தது காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து நான் வந்து கலருக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். தேவையில்லைன்னா நம்ம விட்டுறலாம். நான் வந்து வீடியோக்காக கொஞ்சம் நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம காரமே அதுவே சரியாக இருக்கும். அதுவே அதிகமான காரமாக தான் இருக்கும். அவ்வளோதான், நமக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்தாச்சு. அடுத்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் வேக விட்டுறலாம். நமக்கு அந்த மிளகாயோட வாசமெல்லாம் போகட்டும். அவ்வளோதான். கால் டம்ளரோட குறைவாக தான் தண்ணி. ஏன்னா நமக்கு மஷ்ரூம் போட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்ற போகிறது இல்லை. காளான்லேருந்து நமக்கு தண்ணி விடும். அதனால் நம்ம அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து ஓரளவுக்கு இந்த பச்சை வாசம் போய் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து கசூரி மெத்தியை வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கேஸை சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டுலாம். அப்போ வந்து நமக்கு மஷ்ரூம் இருக்க தண்ணிலாம் வெளிவந்து அது கூட சேர்ந்து நமக்கு வதங்கும்.
இதுக்கப்புறம் நம்ம தண்ணியை ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும், அது நல்லா இருக்காது. இது வந்து ஓரளவுக்கு செமி கிரேவியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ மூடி போட்டு கேஸில் சிம்மில் வச்சுட்டு வேக வச்சுட்டேன். பார்த்திங்களா எவ்வளோ தண்ணி விட்டுருக்குதுன்ட்டு. அவ்வளோதான். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட வதங்க விட்டுறலாம். மஷ்ரூம் வந்து இன்னும் கொஞ்சம் சுருங்கி வேகட்டும். திரும்பவும் மூடி வச்சுட்டு நமக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் மஷ்ரூம் வேகிறதுக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பவுட்ரை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பவுட்ரு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு கேஸை சிம்லேயே இருக்கட்டும். நம்ம அந்த பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா கலர் மாறி நல்ல டார்க் ப்ரௌன் கலரில் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி டேஸ்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி கூட சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக வச்சுருக்கிற கசூரி மெத்தியை போட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா வறண்டு அது வந்து நல்லா கலர் மாறி சூப்பராக வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு வரும். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.